வணக்கம் மகளே. தனியார் பள்ளிகளில் 25% ஒதுக்கீட்டில் இலவச மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவு நேற்று காலை முதல் தொடங்கிய நிலையில் மாணவர்கள் போட்டி போட்டு விண்ணப்பித்தனர். மே 20ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று பள்ளி கல்வித்துறையும் அறிவித்திருந்தது. அந்த வகையில்தான் தமிழ்நாடு முழுவதும் 8000த்திற்கும் மேற்பட்ட தனியார் பள்ளிகளில் 1,10,000 இடங்களும் உள்ளன. இந்த திட்டத்தில் எல்கேஜி அல்லது 1ஆம் வகுப்பில் சேரும் மாணவர்கள் 8ஆம் வகுப்பு வரை கட்டணம் செலுத்தாமல் இலவசமாக படிக்கலாம். தமிழகத்தில் 2013இல் அமலான ஆர்டிஇ திட்டத்தின் கீழ் இதுவரை 4,60,000 ஏழை எளிய குடும்ப மாணவர்கள் பயன்பெற்றும் உள்ளனர். இந்த நிலையில்தான் கல்வி உரிமைச் சட்டத்தில் புதிய கட்டுப்பாடுகளை வரும் கல்வியாண்டு முதல் அமல்படுத்த பள்ளி கல்வித்துறை திட்டமிட்டுள்ளது. 1 கிலோமீட்டர் தொலைவுக்குள்ள அரசு பள்ளி இருப்பின் அதே பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளுக்கு ஆர்டிஇ இடஒதுக்கீடு இல்லை. அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையை அதிகரிக்க ஏதுவாக பள்ளி கல்வித்துறை இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தகவல் தெரிவித்துள்ளது. மேலும் கல்வி உரிமைச் சட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்கு அதிக தொகை வழங்குவதை கட்டுப்படுத்தவும் அரசு இந்த அதிரடியான திட்டத்தை அமல்படுத்த உள்ளது. இரண்டாவது, கோடை விடுமுறை, அரசு பொது விடுமுறை இந்த நாட்களில் பள்ளிகளில் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. 10ஆம் வகுப்பு, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் மற்றும் பிற வகுப்புகளுக்கான முழு ஆண்டு தேர்வு நடைபெற்று முடிந்து விடுமுறை அளிக்கப்பட்டும் உள்ளது. இந்த நிலையில்தான் ஒரு சில தனியார் பள்ளிகளில் சிறப்பு வகுப்புகள் நடத்தப்படுவது வழக்கமாகி உள்ளது. கோடை காலம் என்பதால் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்பதாலும் விடுமுறை காலங்களில் மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என பள்ளி கல்வித்துறை தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.